கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுத்துக்கள் சந்திப்பிலே விரும்புகிறேன்.
காணாமலே விசுவசிப்போர் பேறு பெற்றோர். யோவான் 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். பிரியமானவர்களே, இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவர் தோமா. இயேசு மரித்தவுடனே தோமாவின் விசுவாசமும் நிலை தடுமாறியது. மற்ற சீடர்கள் இயேசுவை கண்டோம் என்றனர். ஆனால் தோமா, அவர் காயத்தில் என் விரலை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். அன்பானவர்களே, இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற நமக்கு விசுவாசம் மிகவும் முக்கியம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் கூறுகிறது. விசுவாசி பதறான். பர்த்திமேயு குருடன் இயேசுவால் மட்டுமே தனக்கு பார்வை தர முடியும் என்று விசுவாசித்தான், சுகம் பெற்றான். இரத்தப்போக்குடைய பெண் இயேசுவின் ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று விசுவாசித்தாள், விடுதலை அடைந்தாள். இன்று நம்முடைய விசுவாசம் எப்படி உள்ளது? தோமாவை போன்று இயேசுவை கண்டுதான் விசுவாசமா, அல்லது இயேசுவை காணாமலே அவர் மேல் உள்ள விசுவாசமா? நம்முடைய விசுவாசமும் ஜெபமும் இணைந்து செயல்படும் போது நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தையாக மாறியதைப் போன்று நாமும் மாறுவோம். அன்பு இறைவா, எங்கள் விசுவாசத்தை கட்டி எழுப்பி இந்த உலகை ஜெயிக்க எங்களுக்கு பலன் தாரும் இறைவா.
ஆமென்.